ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number five five fifty five, பஞ்ச பஞ்சாஷத் ஸ்லோகா. இது அந்திம ஸ்லோகம் அந்த சாப்டருக்கு. ஸ்லோகம் படிக்கலாம். மத்கர்ம கிருண்மத் பரமோ மத்பக்தஸ் சங்கவர்ஜிதஹ நிர்வைரः சர்வபூதேஷு யஸ்ஸ மாமேதி பாண்டவ. பதச்சேதம். கிருண்மத், கிருத் ப்ளஸ் மத், மாமேதி, மாம் ப்ளஸ் ஏதி. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் பார்க்கலாம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங்கும் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பாண்டவ அர்ஜுனா, மத் எனக்காக, கர்ம வேலை, கிருத்து செய்பவன், மத் பரம என்னை கதியாக கொள்பவன், மத் பக்தக என்னை வணங்குபவன், சங்க வர்ஜிதக பற்றில்லாதவன், சர்வ பூத்தேஷு எல்லா உயிர்களிடமும், நிர்வைரசக ச சமிதம் நிர்வைரக ச வெறுப்பு காட்டாதவன், அதாவது அன்பு காட்டுபவன், யக யாரோ, சக அவன், மாம் என்னை, ஏதி அடைகிறான். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எனக்காக வேலை செய்பவன், என்னை கதியாக கொள்பவன், என்னை வணங்குபவன், பற்று இல்லாதவன், எல்லா உயிர்களிடமும் வெறுப்பை காட்டாதவன், அதாவது அன்பு காட்டுபவன் யாரோ அவன் என்னை அடைகிறான். அர்ஜுனா, சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெக்ஸ்ட்டு லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.